பங்குனி சித்திரை மாதம் என்றாலே தமிழ்நாட்டு கிராமங்களில் திருவிழா காலம்தான். எல்லா கிராமத்துலேயும் கொடி ஏற்றி ஒரு பத்து நாள் திருவிழா நடக்கும். அதுக்கப்புறம் சித்திரை மாதத்தில் திரௌபதி அம்மன் திருவிழா, தீமிதி திருவிழா என்ற எத்தனையோ திருவிழாக்கள் நடந்து கொண்டு இருக்கும். ஜாத்திரைன்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பகுதிகளில் நிறைய திருவிழா திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கும். அப்படி வந்து இப்போ இந்த திருவாலங்காடு இந்த பகுதியில் இந்த ஊராட்சியில் இங்கே ஒரு பிரம்மாண்டமான திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஏழாவது நாளாக இன்று கமலத்தேர் திருவிழா என்ற வடாரண்யேஸ்வரர் கோவிலில் வண்டார்குழலி சமேத வடாரண்யேஸ்வரர் சிவ ப சிவசக்தி இருவரும் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பழமையான அருமையான கோவில். அங்கு கமலத்தேர் திருவிழா ஏழாவது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவில் இன்னைக்கு அந்த கமலத்தேரை வந்து திருவிழாவை துவக்கி வைக்கிறதற்காக நானும் எங்களுடைய சகோதர சகோதரிகளும் ஒன்றாக வந்து காலையிலேயே இந்த திருவிழாவை துவக்கி வைத்தோம். அதிலும் அருகில் உள்ள பராந்தக சோழனால் மன்னன் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட ஒரு பழைய மிக பெருமையான ப பழமை மிகுந்த பெருமை மிகுந்த ஆலயம் பத்திரகாளியம்மன் ஆலயத்தில் தான் முதல்ல துவக்குகின்றார்கள். அந்த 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 பத்திரகாளியம்மன் ஆலயத்தில் விழாவை துவக்கி இங்கு சிவன் பார்வதி சமேத இந்த திருவிழாவில் எல்லோரும் நாங்கள் அழகாக கலந்து கொண்டு குழந்தைங்களோடு வந்திருக்கோம். வந்து கலந்து கொண்டு இந்த திருவிழாவில் கலந்து கொண்டது எங்களுடைய பாக்கியம். இதை இன்னைக்கு நாங்கள் துவக்கி வச்சது என்னுடைய பெரும்பேராக கருதுகின்றேன். தொடர்ந்து இங்கே வரும் வழியெல்லாம் எங்கள் எல்லாருடையும் நிறைய உறவினர்கள், நிறைய நண்பர்கள் எல்லாரையும் நாங்கள் பார்த்தோம். பார்த்து அவர்களிடம் வருகின்ற சித்திரை முழு நிலவு வன்னியர் சங்க இளைஞர் பெருவிழா மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கிறது. அதற்காகவும் எல்லோரையும் பார்த்து அழைப்பிதழை கொடுத்து அவர்களை எல்லாம் வரவேற்று மகிழ்ந்தோம்.
கோயிலில் சிறப்பு வழிபாடு பண்ணியிருக்கீங்களா மேடம் மாநாட்டுக்காக?
ஆமாம், கண்டிப்பாக. அங்கதான் முதல் பத்திரிகை வச்சோம்.
மேடம், உங்களுக்கு வைக்கப்பட்ட விளம்பர பேனரை வந்து அகற்றிக்கிறாங்க போலீஸ். மத்தோட கட்சி பேனர் வச்சிருக்காங்க, அது அகற்றாம உங்களுக்கு மட்டும் அகற்றிக்கிறாங்க.
நேற்று நைட்டு நேற்று நைட்டு அது மாதிரி ஆச்சு.
அது என்ன மேடம் காரணம்?
அதுக்கடுத்து அவன் கோயிலுக்கு வந்து
நம்ம சாமி திருவிழாக்கு வந்தோம், நல்லபடியா சந்தோஷமா திருவிழா கொண்டுட்டோம். நம்மளும் சாமியோட அருள் நமக்கு இருக்குது, அதனால அதையெல்லாம் பெற வந்திருக்கிறோம். நன்றி.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்ன்றீங்க.
ஆமா ஆமா, சாமிக்கு கடவுளுடைய அருளோட வந்திருக்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
போதும் போதும், நன்றி.